ஃப்ரெண்ட்ஸ், கோழி வந்துருச்சு, வாங்க unboxing video பார்க்கலாம். ஓ, என்ன இது தூக்குதான் எல்லாம் பண்ணுது, எல்லாம் மயக்கத்தில் கிடக்கா.
எல்லாம் மயக்கம். ஆமாம், அது எவ்வளோ அலைஞ்சிச்சுல.
ஒரு ஃபஸ்ட்டு குதிச்சிருக்கா. எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது ஓரளவு. ஏன்டா ஜில் ஜில் பிள்ளை இறக்கி விடுறீங்க இருக்கிற பழிக்கு அப்படின்னு.
இங்கே உள்ளே உட்காந்துருக்கு ஒன்று.
எத்தனை இருக்குன்னு கரெக்டாக இருக்கும்ல.
புர்றா தீரா, ஒரு கோழியை புடி, ஒரு கோழியை புடி.
இது கொஞ்சம்
லைட்டா ஃபுட்டு.
எல்லாம் ஆக்டிவாக தான் இருக்குது கோழியெல்லாம் இல்லை.
ம்
என்ன சுபாஷ் நாட்டு இந்த ஊருடா.
அதான் அந்த பாக்ஸ் அது.
ஆனால் ஒன்றே ஒன்று கொஞ்சம் டல்லாக இருக்க மாதிரி இருக்குது.
இங்கிட்டு வா.
அது கரெக்டாக டயலாக். அவர் என்ன சொன்னார் தெரியுமா?
ம்.
இங்கே வெளியே அவர் என்ன சொன்னாருமா?
ஒன்றே எடுக்கவா?
அவுடா தூக்குடா.
அதனால நம்ம கோழி அப்படி டல்லாக இதாக தான் ஒன்று வருத்தப்படான்னு சொல்லுவாங்க வீட்டில்.
இது எடு.
நான் ரீப்ளேஸ் பண்ணுறேன் தரேங்கிறாரு.
இது எடு.
ரீப்ளேஸ்னா
மேலே இருக்கு.
கோழி தரேங்கிறாரு.
வேற தரேங்கிறாரா?
ஆமாம், இன்னைக்கு ஒரு நாள் அந்த அட்டை பாக்ஸ் இங்கே இருக்கட்டும், அதில் போய் படுத்துக்கிட்டாருங்க.
ம்,
ஆ,
ஆமாம், குளிர் தாங்காமல் படுத்துக்கும். 2 நாள் இருக்கட்டும், இது காயிற வரையிலும்.
இப்போ எப்படி பயப்படாம எப்படி
இங்க மாமா பிடிச்சிருக்காங்க மாமா கையில.
அமுக்கு அமுக்குங்க.
அப்படி பொறுமையா பிடிக்கணும். அப்படி தூக்கி போ.
ஏ தூக்கு தூக்கு, ஒன்றும் பண்ணாது, கொத்தாது.
தூக்கு.
இது குட்டி கோழி தானே, கொத்தாது.
நசுக்கா.
பயமா இருக்குது.
அவன் பாரு புறா மாதிரி விடுறான் பாரு.
எனக்கு கையில எடுத்து தடவி விடணும்.
இந்தா.
ஓ, உன்னை தூக்கி போடு. பறக்குது பாரு.
நானே எனக்கு கடைசி ஒன்று வேணும். நான் என் சேவலை சூஸ் பண்ண வேண்டியது. நான் நருட்டோ சேவலை.
இந்தாடா.
தூக்கி போடு, தூக்கி போடு.
பிடிச்சி தூக்கி போடு.
இது மாமா இல்லை, இதான் ஒரு சேவலை மட்டும் அவங்க தனியாக வைக்க வலிக்கணும்.
ம்,
ம்
ம்.
40 இருக்காங்க.
ஜியா, ஒரே ஒரு
அதுல விட்டுறலாமா அந்த
ஆ,
சேவலை மட்டும்
இதாக்கி?
36ஆ?
பிடிச்சிக்கப்பா.
ஏன்?
அந்த நான் 35 தான் கணக்கு.
ஜி, எனக்கு இந்த சேவல்
கோழி கோழி இல்லை, கோழி இல்லை.
ஆ.
வேணும். அது நருட்டோ சேவல், நருட்டோ சேவல் சூஸ் பண்ணு.
நீ பேசலையா தானே? அதை திறந்துடலாம் இல்லையா?
இல்ல.